அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வளர்பிறை பஞ்சமி திதி இருக்குங்க. நேற்று இரவு எட்டு முப்பத்தி ஐந்து அப்படிங்கும்போதே வளர்பிறை பஞ்சமியானது துவங்கிருச்சு. இன்று மாலை ஆறு இருபத்தெட்டு வரைக்கும் இருந்திருக்கு. இந்த வளர்பிறை பஞ்சமி என்று எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சால் நம்முடைய தேவைகள் பூர்த்தியாகும் அப்படிங்கிறத குறித்து தொடர்ந்து ஒரு மூன்று நாட்களாகவே நிறைய பதிவுகள் வந்து கொடுத்துட்ருக்கேன். யாருக்கு எதெல்லாம் செய்ய முடியுமோ அதை செஞ்சு பலனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக வந்து வழிபாடு செஞ்சு முடிச்சிருப்பீங்க. மேலும் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி பீரியட்ஸ் ஆகிட்டோம், வாராகி அம்மன் வழிபாடு செய்ய முடியாது, அதே சமயத்தில் எங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக கையில் எழுதக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் குறித்தும் மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுக்கு வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ நீங்கள் அந்த நம்பரை பயன்படுத்துனீங்கனாலும் பண வரவு அதிகரிக்கும். இன்று பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமியாக இருக்குது. வசந்த பஞ்சமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், கவலை எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பணவரவுக்காக இன்று நிறைய பரிகாரங்கள் வந்து நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு அதிகமாக தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல பணத்தை தான் எல்லாருமே சொல்கிறோம். அதன் பிறகுதான் வந்து ஆரோக்கியத்தையே கேட்குறோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த பண தேவை பூர்த்தியாச்சு அப்படின்னாவே ஒரு நைன்டி பர்சன்ட் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிடலாம் இல்லையா? மேலும் வளர்பிறை பஞ்சமி நாளில் நோய் தீரணும், கடன் தீரணும் அப்படின்ட்டுலாம் நம்ம வழிபாடு வந்து செய்யக்கூடாது. இப்போ நோய் தீரணும்னா ஆரோக்கியம் வேண்டும்னு தான் வழிபாடு செய்யணும். கடன் தீரணும் அப்படின்னா பணம் சேர வேண்டும் அப்படின்னு தான் வழிபாடு செய்யணும். அப்போ நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன தேவையோ அதை தான் கேட்டு நம்ம வழிபாடு செய்யணும். அதில் முதலிடத்தை படிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பணம். இந்த பணம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்காக தான் நிறைய பரிகாரங்கள் வந்து பணவசியத்துக்காகவே இன்னைக்கு தொடர்ந்து வந்து போட்டுட்டு இருக்கேன். இந்த வீடியோலையும் ஒரு பணவசியத்துக்கு தான் நான் வந்து சொல்ல போறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்து ஆஃபீஸ்க்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டில் பூஜை செய்யறது, நிவேதனம் வைக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் டைமே வந்து பத்துறது கிடையாது. அவங்க வரும்போதே ரொம்ப டயர்டாக வந்துடுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தது ஓரளவுக்கு செய்யறாங்க. சில பேர் ரொம்பவுமே வந்து சோர்வடைஞ்சிடுறாங்க. இருந்தாலும் அவங்க மேலே வந்து தப்பு கிடையாது, அவங்களுடைய சூழ்நிலை அந்த மாதிரி. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் இன்று இரவு தூங்குவதற்கு முன்னாடி நான் சொல்ற மாதிரி வந்துட்டு செஞ்சுட்டு தூங்குங்க. இந்த நாளில் வழிபாடு செஞ்சால் என்ன பலன் கிடைக்குமோ, எப்படி பணம் பெருகுமோ அதே அளவு பலன் உங்களுக்கு இந்த மெத்தடை நீங்கள் செய்வதன் மூலமாகவும் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இதுக்கும் வந்து எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால நீங்கள் பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டுன்னு எது போ இது மாதிரி ஏதாவது தீட்டுகளில் சிக்கியிருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ வெளியில் ஆஃபீஸ்லேருந்து வரும்போது நான்வெஜ் சாப்பிட்டு வந்துட்டீங்க, இல்லை இன்றைக்கி வீட்டில் செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதே போல் ஆண்களும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ பேச்சுலர்ஸ் எல்லாம் சேர்ந்து ரூம் எடுத்து தங்கியிருப்பீங்க இல்லையா, நீங்களும் வந்து உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. அது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். இதை புதுசாக போயிட்டு நீங்கள் கடையில் வாங்கிட்டு வரணுன்ட்டுலாம் அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளையே வந்து எடுத்துக்கலாம். இது செய்வதற்கு முன்னாடி முகம் கை கால் கழுவி கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆயிக்கோங்க. மனதுக்குள்ளேயே உங்களுக்கு பிடித்த தெய்வம் எதுவாக இருந்தாலும் வேண்டிக்கோங்க. வளர்பிறை பஞ்சமியாக இருக்கிறதுனால நீங்கள் வாராகி அம்மன் வழிபாடு செய்ய விருப்பப்பட்டீங்கன்னா மனதிற்குள்ளேயே கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. எங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு ஏற்படணும், கையில் எப்பவுமே பணம் தங்கணும், வற்றாத செல்வம் பெருகணும், வீண் வரையும் ஆகக்கூடாது அப்படின்னுட்டு பணம் சம்மந்தப்பட்ட நேர்மறையான வாக்கியங்களை பயன்படுத்திக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்கிற இந்த ரெண்டு பொருள் வந்து எடுத்துக்கோங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த மஞ்சள் தூளே எடுத்துக்கிட்டாலும் ஒன்றுமே தவறு கிடையாது. அதனால் வந்து எடுத்துக்கோங்க. இன்று வசந்த பஞ்சமியாக இருக்கிறதுனால இந்த மஞ்சள் தூளை கொண்டு இதை செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா வசந்தம் அப்படின்னாவே மங்களம் அப்படின்னு அர்த்தம். மங்களம் அப்படின்னதும் நினைவுக்கு வருவது மஞ்சள் நிறம் தான். அதனால தான் இந்த வட மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாருமே மஞ்சள் நிற பூக்களால் அவங்களுடைய வீட்டை அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. மஞ்சள் நிற ஆடைகளை தான் அணிஞ்சிருப்பாங்க. இன்னைக்கு அதிக அளவு மஞ்சள் நிறத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதனால மங்களகரமான வசந்தம் தரக்கூடிய இந்த மஞ்சள் தூளை நம்ம ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துறதையே எடுத்துக்கோங்க, தவறு கிடையாது. அடுத்து நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை பொடி, அதாவது சின்னமன் பவுடர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த பட்டை பொடி பார்த்தீங்கன்னா இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் பவுடராகவும் கிடைக்குது. அந்த மாதிரி உங்கள் வீட்டில் இல்லைனாலும் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ஒரு சிறு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அது மிக்சர் ஜார்லேயோ இல்லை உங்கள் வீட்டில் இஞ்சி பூண்டு தட்டுற கல் வச்சுருப்பீங்க இல்லையா, அது இருந்துச்சுன்னாவோ அதில் போட்டு நல்லா கொட்டி ஓரளவுக்கு கொர கொரப்பான பவுடராக கூட மாற்றிக்கோங்க. எதுக்காக பட்டை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டை வந்து நல்ல ஒரு நறுமணம் தரக்கூடிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். எங்கெல்லாம் வந்து நறுமணம் அதிகமாக இருக்கிறதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரானவள் வாசம் செய்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால இந்த பட்டை பொடியை நம்ம இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறது நல்ல பலனை கொடுக்கும். மேலும் நம்ம சேனலில் இது போல் பட்டையை கொண்டு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் அதை பார்த்து அதன்படி செஞ்சு பலனடையுங்க. குறிப்பாக பணவசியத்துக்கு இந்த பட்டை பொடி வந்து அந்த அளவுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மஞ்சள் தூளோட இந்த பட்டை பொடியும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்த பிறகு உங்களுடைய பண தேவை இன்னொரு முறை சொல்லிட்டு அதன் பிறகு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட பீரோ இருக்கு இல்லையா, பீரோவோ கபோர்டோ எங்கே வந்து நீங்கள் பணம் வைப்பீங்களோ அந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி அதை லைட்டாக வந்து அப்படியே ஊதி விடுங்க. சரிங்களா? வலது கையில் வச்சுக்கோங்க, அதாவது ரைட் ஹேண்டில் வச்சுட்டு லைட்டாக வந்து உங்களோட பணம் நகையெல்லாம் வைக்கிறீங்க பாருங்கள், அந்த இடத்துல லைட்டாக வந்து ஊதி விடுங்க. முழுவதும் வந்து ஊதி விடாதீங்க, நமக்கு இன்னும் கொஞ்சம் பொடி வந்து தேவைப்படுது. சரிங்களா? அதன் பிறகு மீதி இருக்கக்கூடிய இந்த பொடியை நீங்கள் எடுத்துட்டு வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில் வந்து நின்றுக்கோங்க. அதாவது உங்களுடைய மெயின் டோர் இருக்குது இல்லையா, நிலைவாசல் கதவு, அந்த கதவுக்கு வெளியில வந்து நின்றுட்டு கதவை நல்லா திறந்து விட்டுட்டு உங்க வீட்டை பார்த்த மாதிரி, அதாவது நீங்க இப்ப வீட்டுக்குள்ளார எப்படி வருவீங்க அது மாதிரி பார்த்து நின்றுட்டு உங்க வீட்டுக்குள்ள இந்த தூளை வந்து நீங்க அப்படியே வந்து ஊதி விட்டுறீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பட்டையும் மஞ்சள் தூளும் உங்களுடைய ஹாலில் வந்து அப்படியே தூவி விட்ட மாதிரி வந்து இருக்கும்.
உங்களுடைய
இது அப்படியே இருக்கட்டும், இரவு முழுவதும் இருக்கட்டும். இதை நீங்க வந்து கூட்ட வேண்டாம், இது இப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில எழுந்த பிறகு நீங்க வீடு கூட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்துல நீங்க வீடை வந்து கிளீன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நைட்டு நாங்க க்ளீன் பண்ணிட்டு தான் படுக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் அந்த ஹால் பகுதியை மட்டும் கூட்டாமல் விடுங்க. இரவு முழுவதும் இந்த பட்டையும் மஞ்சள் தூளும் எப்படியே வந்து இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு முழுமையான பலன்கள் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் நிலைவாசல் படிக்கு வெளியில் நின்று உள்ளே பார்த்த மாதிரி இதை வந்து ஊதி விடுங்க. அதாவது உங்கள் வீட்டுக்குள்ளே இந்த பொடி வறந்து விழுகிற மாதிரி வந்துட்டு நீங்கள் ஊதி விடுங்க. கொஞ்சம் பக்கமாக நின்று கூட நீங்கள் ஊதி விடலாம். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம பண வரவுக்காக ரெண்டு சூப்பரான பொருளை ஒன்று சேர்த்து நம்ம முக்கியமான இடங்கள்ல வந்து தூவி விட்டுருக்கோம். இதன் மூலமாக நமக்கு ஏதாவது பண தடை இருந்துச்சு, பணம் வந்து சேர்வதற்கு ஏதாவது ஒரு காரணத்தினால தடை ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னாலும் அந்த பண தடையெல்லாம் நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அந்த இடங்கள்ல இருந்தெல்லாம் பணம் வந்து உங்கள் வீட்டை நோக்கி வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.